திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. திரு அண்டப்பகுதி. அதில் முதல் பகுதியில் இந்த அண்டங்கள் நிறைய பல கோடி இருக்குது. அந்த கடவுளர்களும் படைக்கும் கடவுளும் காக்கும் கடவுளும் பலதரப்பட்டவங்களுக்கு இருக்காங்க. அந்த ஒடுக்கக்கூடிய அந்த ருத்ரர் வந்து இறைவனோட ஒன்றித்து அவர் தன்முனைப்பு இல்லாமல் இருப்பாராம். அதனால் அவரை தனியாக சொல்லலை. அப்படி இந்த ஒடுங்கும் போது இந்த பேரூழி காலமானது பெரும் புயல் காற்று போலவும், அந்த அண்டத்தை காக்கக்கூடிய கடவுளர்கள் அவங்களுடைய காலம் வந்து அந்த புயலில் சிக்கின ஒரு சுழல் போலவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த எல்லாத்தையும் ஒடுக்கி முற்று அழிப்பு செய்யக்கூடிய இறைவன் அவருக்கு எந்த மாறுபாடும் இல்லாமல் இளைஞனாக இருக்கார் அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னாங்க. அடுத்ததில் திருச்சிற்றம்பலம். கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன். அதாவது படைப்பு கடவுளை படைக்கும் பழமை பெரியோன். படைப்பு கடவுள் பிரம்மா, அவனுக்கு பெரியவனாக இருக்காராம் சிவபெருமான். இந்த படைத்தனவற்றை காக்கும் கடவுளை காக்கும் மேலோன், காக்கும் கடவுள் திருமால், அவரையும் காக்கக்கூடிய இறைவன் காக்கப்பட்டவனவற்றை உரிய காலத்தில் ஒடுக்குவோன். அவங்க ருத்ரர்கள். இந்த ஒடுக்கின நன்கும் இளைப்பாறும் வரை அவற்றை மீண்டும் படைத்து காக்கக்கூடியவன் என்பருவான் அப்படின்னு இந்த அறுவகை சமய நெறியின்கண் நிற்கும் அறுவகைப்பட்டவர்களுக்கும் முக்தி பேறு அளிக்கக்கூடிய கடவுள் கூட்டம் முதல்வோன் முன்னே சிறு புழு கூட்டம் போல சிறியதாய் தோன்றுகிறதா. அதனால் இது எல்லாத்துக்குமே முக்தி அளிக்கும் ஒரு உயர்வுடையவன் வந்து சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லி இந்த வரிகளில் சொல்கிறாரு. இந்த உலகங்களை ஒடுக்கத்தை செய்யக்கூடிய ருத்ர வர்க்கத்தாரெல்லாம் தன் செயலற்று இறைவனோடு அத்துவித கலப்பு உடையவனாக இருப்பார்கள். அவர் செயல் வந்து இறைவன் செயலாகவே கூறப்படுகின்றது. அருக்கனில் சோதி அமைத்தோன் தோன்றி திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெண்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனப்பல கோடி எனப்பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க.
இந்த ஞாயிறு இந்த சூரிய மண்டலத்தில் தினந்தோறும் திகழும்படியான ஒளியினை அமைத்தவன் இறைவன். இந்த அழகு பொருந்திய திங்கள் மண்டலத்தில் குளிர்ச்சியை பொருத்தினவனும் மிகுந்த ஆற்றலுடைய நெருப்பு, அந்த நெருப்புக்கு வெப்பத்தை உண்டாக்கியவன். நிலையாக உள்ள வானத்திலே எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து தானும் கலந்து நிற்கும் இயல்பினை உடையவன். இந்த காற்றிலே கிளர்ச்சியை மேலே எழும்பக்கூடிய அந்த காற்றில் கிளர்ச்சியை பொருத்தினோன். பொருளின் தோற்றம் நிழலாய் விழும் அந்த நீரிலே இன்சுவை, அந்த நீரின் இன்சுவையை வைத்தவன். நிலத்திற்கு கடினமான தன்மையை அந்த திரட்சியை வச்சவன். இவ்வாறு எந்த காலத்திலும் எத்தனையோ கோடி பொருட்களிலும் ஏனைய பிறவற்றிலும் அவ்வவற்றின் தன்மையை அவ்வவற்றுக்கு இடமாக பொருந்தி இருக்கக்கூடியவன் சிவபெருமான் என்றும், தன்னேர் இல்லான் தானே காண்க, ஏன தொல்லையிரு அணிந்தோன் காண்க, காண புலி உரி அரையோன் காண்க, நீற்றோன் காண்க, நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க, அந்தோ கெடுவேன். என் இசை வீணையில் இசைந்தோன் காண்க, அன்னது ஒன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க, பரமோன் காண்க பரமன் காண்க, பழையோன் காண்க, பிரமன் மால்கானா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க. இந்த படைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாவற்றுக்கும் முன்னே உள்ளவன் இறைவன். அவன் எல்லாவற்றையும் உடையவன். யாரும் அவனுக்கு நிகரில்லாத, அவனுக்கு ஒப்புமையாக யாரையும் சொல்ல முடியாது. இந்த தாருகாவனத்து முனிவர் வேள்வி செய்து காட்டு புலி இதெல்லாம் அனுப்புனாங்க. அதையெல்லாம் கொன்று அதனுடைய தோலை தனக்கு உடையா அறையில் அணிந்து கொண்டவன். திருநீரை உடல் முழுதும் அணிந்திருக்கக்கூடிய இறைவன். அவனை எண்ணும் பொழுது எல்லாம் அவன் பிரிவாற்றால் வருந்தி அந்த பிரிவு துயரால் ஐயோ நான் கெட்டழிவேனே அப்படின்னு சொல்கிறாராம். இந்த இனிய ஓசையின், அதாவது வீணையிலிருந்து வரக்கூடிய அந்த ஓசை நுட்பமாக அதில் கலந்திருப்பது போன்று நமது உயிரில் இறைவன் கலந்துள்ளான் அப்படிங்கிறத சொல்கிறார். அத்தகைய இசை ஒன்றினை அதனில் அறிந்து அருள் புரிந்தான். எவற்றுக்கும் மேலானவன், அயனும் அறியும் அளந்தறிய ஒன்னா பெருமையுடையவன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. முன்னொரு காலத்தில் நிலத்தை பாதாளத்திற்கு சுருட்டிக்கிட்டு போய் இரண்யாக்கன் எடுத்துகிட்டு போயிட்டாப்லையாம். அந்த இரண்யாக்கனை கொன்று நிலத்தை பூமியை மேலே கொண்டு வந்தது பொழுது பன்றி எடுத்த திருமால் அவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கார். அந்த சமயத்தில் அவர் அடக்கிறதுக்காக அவருடைய குருதியெல்லாம் குடித்து துன்பப்படுத்தினாராம். பன்றி உருவம் எடுத்த திருமால் வந்து எல்லாம் துன்பப்படுத்துகிறாரு. இறைவன் அந்த பன்றியின் பல்லை பறித்து, அந்த பன்றியை அடக்கி அதனுடைய பல்லை பறித்து தன் மார்பில் அறிந்து கொண்டவர் சிவபெருமான் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. அதே போன்று தாருகாவனத்து முனிவர்கள்லாம் வேள்வி பண்ணிக்கிட்டு இறைவனை வழிபடாமல் இருப்பாங்க. அப்போ அவங்க இறைவன் மேலே பாம்பு புலி இதெல்லாம் அனுப்பி விடும், ஏவி விடும்போது அதையெல்லாம் இறைவனை தனக்கு ஆபரணமாக அணிஞ்சுக்கிடுவார். அது மட்டும் இல்லை, வீணையில் இந்த ஒளி இன்னிசையானது எப்படி மறைந்து இருக்கோ அது மாதிரி இந்த உயிருக்குள்ளே இறைவன் மறைந்து இருக்கான் அப்படின்னும், பயிற்சி மூலமாக அந்த வீணை இசை தோற்றுவிப்பது போல் அன்பினால் நம்ம இறைவன் மீது அன்பு செலுத்த செலுத்த இறைவன் நம்மளுடைய அறிவில் விளங்கி தோன்றுவான் அப்படின்னும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ராவணன் வந்து தான்கிற ஒரு தன்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தில் செஞ்சு அந்த கைலை மலையை தூக்க முயற்சி பண்ணி அப்புறம் இறைவன்கிட்ட சரணடைஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு முக்தி அளித்து அவனுக்கு வாழும் வாழ்நாளும் கொடுத்தாரு இறைவன். அது மாதிரி செருக்கு அற்று இறைவனை வழிபடக்கூடியவங்களுக்கு இறைவன் எல்லா அருளும் அருள்வான் அவன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.